நாம் எப்பேற்பட்ட இறைவனை வழிபடுகின்றோம் என்று தெரியுமா மாணிக்க வாசக பெருமான் அழகாக குறிப்பிடுகின்றார் ஆக்கம் இல்லாய் இறைவனுக்கு ஆக்கம் என்பது உண்டா யாராவது எம் இறைவனை உருவாக்கினார்களா கிடையவே கிடையாது இருப்பு என்பது உண்டா இத்தனை காலம் இருப்பார் என்று ஏதேனும் குறிப்புகள் இருக்கிறதா கண்டிப்பாக கிடையாது அவருக்கு என்று இறுதி இருக்கிறதா அழிவு காலம் இருக்கிறதா கண்டிப்பாக கிடையாது யாராலும் அவரை ஆக்க முடியாது யாராலும் அவரை அழிக்க முடியாது அவரது இருப்பு நிலையை யாராலும் குறிப்பிட முடியாது அப்பேற்பட்ட இறைவனை நாம் எல்லா பிரபஞ்சங்களையும் களை படைத்தவர் அதே நேரத்தில் காப்பவரும் அவரை அழிப்பவரும் அவரே அருளலும் அவரை மறைப்பதும் அவரே இப்பேற்பட்ட குணநலன்களை உடையவர் தான் எம்பெருமான் ஈசன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொண்டு வழிபட வேண்டும் அவருக்கு ஈடு இணை யாராவது சொல்ல முடியுமா கட்டாயமா கிடையாது கிணை ஈடு அப்படின்னு சொல்லிட்டாலே அதுல அர்த்தம் இல்லாமல் போய்விடுகிறது எதற்கும் என்ற இடத்திலும் ஒப்புமை இல்லாத இறைவன் யாராலும் ஒப்புமை கோர முடியாத இறைவன் எல்லாத்திற்கும் ஆதி காரணமாக இருக்கக்கூடிய ஒரு பரம்பொருள் என்றால் நம் பரமேஸ்வரனை குறிப்பிடுவோம் இந்த பராபரத்தை குறிப்பிடுவோம் அப்படிப்பட்ட இறைவனை நாம் வழிபடுகின்றோம் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு வழிபட வேண்டும் முதல்ல அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா பெண்கள் ருத்ராட்சம் அணிய தகுதி உடையவர்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டதுமே நெஞ்சே பத என்ன காரணத்துக்காக அந்த கேள்வி எழுப்பப்பட்டது அப்படிங்கிறதே ஃபர்ஸ்ட் எனக்கு புரியல சரி அது எப்படியோ இருந்துட்டு போகுது பெரும்பாலும் வந்துட்டு ஆண் பெண் இருவரும் சமம் அப்படிங்கிற தத்துவத்தை தான் சிவம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அர்த்தனாரி உருவத்தில் ஆண் பெண் இருவருக்கும் பேதமில்லை அப்படிங்கிறத அந்த ஒரு உருவத்தின் மூலமாக வந்து உலகுக்கே எடுத்துரைத்த பரம்பொருள் சிவபெருமான் தன்னோட இடபாகத்தை தனது உமையாளுக்கு கொடுத்தார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் அப்போ சிவன் ருத்ராட்சம் அணிந்திருக்கிறார் அப்படிங்கும்போது கட்டாயம் அம்பிகையும் ருத்ராட்சம் அணிந்திருக்கின்றார் அப்படிங்கிறத அதுல உள்ள அர்த்தம் நல்லா தெரிஞ்சுக்குங்க சரி அணியலாமா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அணியலாம் ஏன் அப்படி கேட்டாங்க அப்படின்னா பெரும்பாலும் இயற்கை உபாதைகள் எல்லாத்துக்கும் சின்ன சின்னது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் சில சில உபாதைகள் இருக்கத்தான் செய்கின்றது அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் பெண்ணாகப்பட்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட வயது வரும்போது அவர்கள் பூ பெய்தும் போது அவர்கள் அந்த ருத்ராட்சத்தை பயன்படுத்தலாமா அப்படின்ட்டு ஒரு தான் எல்லாருமே முன்ன வைக்கிறாங்க ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்குங்க சிவம் இல்லாத இடம் எந்த இடமும் கிடையாது தான் நம்ம ஆணித்தனமாக சொல்றது எந்த இடத்துல அவர் இல்லைன்னு சொல்லுங்க அந்த இடத்துல நீங்க ருத்ராட்சத்தை பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கறதா என்னோட நிலைப்பாடு ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா பெரும்பாலும் ஒரு சிலர் கேட்கிற கேள்வி குழந்தைகளுக்கே வந்துட்டு அஞ்சு வயசுக்கு தான் ருத்ராட்சம் போடணும்னு சொல்றாங்களே அதோட அருமை தெரிஞ்சுதான் போடணுங்கிறாங்களே உண்மையா அப்படின்ட்டு அடுத்த கேள்வி ஒன்று கேட்டாங்க அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க குழந்தைக்கு அதாவது கழுத்தில் நம்ம அணிவிக்கிறோம் இல்லைங்களா அப்ப வந்துட்டு அது அழுந்தது அப்படிங்கும் போது வேண்டாம் நம்ம இயற்கையாகவே சொல்லலாம் அதற்கு அது எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கிறது என்றால் கட்டாயம் குழந்தைகளுக்கு சிறு வயது முதலே ருத்ராட்சத்தை அணிந்து பழக்கப்படுத்துங்கள் அதுதான் நம்ம சொல்றது சரி இப்ப பெண்களுக்கு எந்தெந்த வயதில் பயன்படுத்தலாம் எப்போயெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு பொதுவான சந்தேகத்தை கேட்டாங்க அது குழந்தை பிறந்துருது ஒரு தலை நின்றுது இல்லை ஒரு வயசு எந்திரிச்சு நடக்குது எந்த சூழ்நிலையில அதுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கோ அப்பவே ருத்ராட்சத்தை அணிவித்து விடுங்கள் எப்ப கலட்டலாம் சார் அப்படின்ட்டு ஒருத்தவங்க கேட்கறாங்க தயவு செஞ்சு இந்த கேள்வியை கேட்காதீங்க எப்பவுமே கழட்டக்கூடாது ஒரு தடக்க நீங்க கழுத்துல அணிஞ்சிட்டீங்க அப்படின்னா எக்காரணம் கொண்டும் நீங்கள் அதை கழட்ட தேவையில்லை அப்படிங்கறதுதான் நம்ம சொல்ல வர்றது எப்படி சொல்றது அப்படின்னு ஒரு சில இடத்த நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெரும்பாலும் எங்க நாங்க ஒரு தீட்டு வீட்டுக்கு போறோம் ஒரு பொண்ணு வயதுக்கு வந்திருக்கு இல்லை ஒரு இடத்துல பெரிய காரியம் ஆயிடுச்சு அங்க போறோம் அந்த பெரிய காரியம் இடத்துக்கு ருத்ராட்சம் அணிஞ்சிருக்கலாமான்னா சில பேர் சொல்றாங்க வேண்டாம் அப்படின்ட்டு அப்ப வேண்டாம்னு சொல்றாங்கன்னா அந்த இடத்துல சிவம் இல்லையாங்கிற தான் நான் கேக்குறேன் ஏன்னா எல்லா இடத்திலும் அவர் உறைந்திருக்கிறார் அப்படிங்கும் போது சவமாக இருந்தாலும் அந்த இடத்திலும் எம் பெருமான் அங்கு வீற்றிருப்பார் அப்படிங்கும்போது அந்த இடத்துல ருத்ராட்சம் இருப்பதற்கு எந்த தடையுமே இல்லையே அவ்வளோதான் நம்ம சொல்ல வர்றது சரி திடீர்னு வந்துட்டு மாத விலை பெண்கள் அப்போ கலட்டி வைக்கணுமா வேண்டாங்க அது இயற்கைங்க இந்த இயற்கைக்கு என்ன பொருளை நீங்கள் உரைக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல உடல் வெப்பமாக உடல் வெப்பமாகும் அதனால் நீங்கள் கலட்டி வைக்கணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னா உடல் வெப்பத்தை தணிப்பதற்கான முக்கிய பொருளே ருத்ராட்சம் அப்படிங்கிறது சித்த மருத்துவர்கள் பலருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும் இதை சித்த மருத்துவ ரீதியாக பார்த்தோம்னா நிறைய மருத்துவ பலன்கள் அதுக்கு உண்டு அப்படிங்கும்போது ஏன் கலட்டணும் தேவையில்லை சரி வேறு எந்த இடத்துல நம்ம வந்துட்டு கலட்டணும்னு நினைப்போம் அப்படின்னா இயற்கையாக நடைபெறக்கூடிய அந்த ஊடலில் இருக்கலாம் அப்படின்னா இருக்கலாம் தவறில்லை அது ஆணாக பெண்ணாக இரு உயிர்கள் ஜனித்த போதே அந்த இயற்கையாக அந்த உறவும் ஏற்பட வேண்டும் என்பதுதான் விதி அப்படி இருக்கும்போது அந்த இடத்திலும் ருத்ராட்சம் இருப்பதில் எந்த தவறும் இல்லை அப்படிங்கிறத நல்லா நினைச்சுக்கோங்க பெண்கள் எப்பவுமே அணிந்திருக்கலாமா அப்படின்னா நம்ம திரும்ப சொல்றது எப்பவுமே தயவு செஞ்சு கழுத்தினே அணிஞ்சிருங்க ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் என்னோட சொந்தக்கார பொண்ணு அந்த பொண்ணுக்கு வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே நான் கழுத்துல ருத்ராட்சம் போட்டிருக்கிறத பார்த்துட்டு எனக்கும் வேணும்னான்னு கேட்டுச்சு ஒரு ஆறு வயசு தான் அந்த பொண்ணுக்கு நான் சிவனடியார்கள் மூலியமா ஒரு ஐந்து முக ருத்ராட்சத்தை பெற்று அந்த குழந்தைக்கு தந்தேன் அந்த குழந்தை கழுத்துல போட்டிருந்தது பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் போகிற வரவங்க எல்லாமே வந்துட்டு உபதேசம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ஏன்னா நம்மளுக்கு தான் அதை நான் உண்மையான புரிதலே இல்லையே எதா இருந்தாலும் காதில் கேட்கறதெல்லாம் பேசுகிறதா சிச்சியோ குழந்தைக்கு போய் ருத்ராட்சத்தை போட்டுகிட்டுருக்கா அது எங்கேயாச்சும் போகும் வரும் ஏதாச்சும் தொடும் போடும் ஏதாச்சும் அபசகுனமாக ஆகிடுச்சுன்னா தப்பாக போயிடும் கழிட்டு கல்ட்டுன்னு அவங்க அம்மாட்ட ஒரே டார்ச்சர் கரெக்டாக எம்பெருமான் ஈசன் அன்றைக்கி நான் அங்கே அனுப்பி வைக்கிறார் அவங்க வந்துட்டு அன்றைக்கி கழட்டுறதுக்கு ரெடியாக இருக்காங்க நான் போனதுமே என்கிட்ட கேட்டாங்க என்ன கோபி இப்படி சொல்கிறாங்களே உண்மையா அப்படின்ட்டு அக்கா மேலே நம்பிக்கை இருக்கல விட்டுருங்க அப்படின்னு நான் சொன்னேன் எதுவும் வேண்டாம் விட்டுருங்க அப்படின்ட்டு ஒரு சில கேள்விகள் நான் கேட்க ஆரம்பித்ததுமே அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை இந்த ருத்ராட்சத்தை இன்னைக்கு நான் கழுத்தில் பாப்பாக்க போடணும் அன்னிலேருந்து இன்னும் வரலும் நான் மருத்துவ செலவுக்கு ஒரு ரூபா கூட செலவு பண்ணலை அப்படின்னு நான் அந்த குழந்தைக்கு முன்னாடி வந்து காய்ச்சல் வரும் சளி பிடிக்கும் அடிக்கடி பல தலைவலி தொந்தரவுகள்லாம் இருந்தது ஆனால் கடந்த நாலு மாதமாக பார்த்தோம்னா எந்த காரணத்துக்காகவும் நான் மருத்துவ செலவே பண்ணலை அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வர்றதில்லை நாங்கள் அப்புறம் எதுக்கு நீங்கள் கழட்டணும்னு நினைக்கிறீங்க அவர் கூட இருக்கும்போது எந்த பிரச்சனையும் வராது நீங்கள் கழட்டாதீங்க அப்படின்னு அந்த பெண் குழந்தை இன்றுமே அணிந்திருக்கின்றால் அதுதான் நம்ம சொல்ல வர்றது முழு மனசோட அதை ஏற்றுக்கிட்டு கழுத்தில் போட்டுக்குங்க ஒரு தரக்க நீங்கள் கழுத்தில் அணிஞ்சுட்டிங்க அப்படின்னா நம்மளோட உயிர் பிரியும் வரை அதை நாம் அவிழ்க்க தேவையில்லை தான் இந்த இடத்துல நம்ம அணித்தனமாக சொல்லிக்க வேண்டியிருக்கு